வாழ்க்கை துணை நலம் பாகம் 1. குறள் எண் 51. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. குறள் விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்புகளைக் கொண்டு மற்றும் தன் கணவனுடைய பொருள் வளத்தையும் எண்ணி வாழ்க்கையை நடத்துகிறவளே வாழ்க்கைத் துணை ஆவாள். குறள் எண் 52. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். குறள் விளக்கம்: இல்வாழ்க்கைக்குத் தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லாமல் போனால் அவன் கணவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாக இருப்பினும் அது பயனற்றதே. குறள் எண் 53. இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக் கடை. குறள் விளக்கம்: மனைவி நற்பண்பு உடையவளானால் வாழ்க்கையில் இல்லாதது என்பது ஒன்றும் இல்லை. அதுவே அவள் நற்பண்பு இல்லாதவளானால் வாழ்க்கையில் இருப்பது என்பது ஒன்றுமில்லை. குறள் எண் 54. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். குறள் விளக்கம்: இல்வாழ்க்கையில் கற்பு என்னும் உறுதிநிலை இருக்கப் பெற்ற பெண்ணை விட பெருமையுடையவை இவ்வுலகில் எதுவும் இல்லை. குறள் எண் 55. தெய்வம் தொழாஅள் கொழுநற் றொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. குறள் விளக்கம்: வேறு எந்த தெய்வத்தையும் தொழாமல் தன் கணவனையே தெய்வமாக எண்ணி கண் விழிக்கின்றவள் பெய் என்று சொன்னாலே பெய்யும் மழை.